சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி கடந்த 20 நாட்களாக இடைநிலை ஆசிரியர்கள் சென்னையில் பல்வேறு இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாங்க. குறிப்பாக டிபிஐ வளாகம், எழும்பூர் ரயில் நிலையம், எழும்பூர் உள்ளிட்ட பல இடங்களில் 20 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாங்க. சுமார் 5000க்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைமையில அவருடைய இல்லத்தில், முகாம் இல்லத்துல இந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கும் அதற்கு 2009ஆம் ஆண்டு மே மாதத்துக்கு முன்பு சேர்ந்தவர்களுக்கும் பணியில் சேர்ந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கும் ஊதிய முரண்பாடு இருப்பதாகவும் அந்த ஊதிய முரண்பாடுகளை களைய வலியுறுத்தி 20 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாங்க. தொடர்ந்து கடந்த 2009ஆம் ஆண்டிலிருந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்த நிலையில இந்த பேச்சுவார்த்தை என்பது 20 நாட்களுக்கு பிறகு தற்போது நடைபெற்று வருகிறது. பேச்சுவார்த்தையில சமூக எட்டப்படும் தெரிகிறது. குறிப்பாக பொங்கல் பண்டிகை வரக்கூடிய நிலையில முன்னதாக ஆசிரியர்களை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு சுமூக உடன்பாட்டுக்கு ஏற்பாடு செய்வதற்கான இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. எனினும் தற்போது இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு அடுத்த கட்டமாக இடைநிலை ஆசிரியர்கள் என்ன அறிவிக்கப் போகிறார் என்பது குறித்து ஒரு அதிகாரப்பூர்வ ஒரு அறிவிப்பு வெளியாகும். முன்னதாக பகுதி நேர ஆசிரியர்களுடன் அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கு 2500 ரூபாய் ஊதியம் உயர்த்தப்பட்டு வழங்குவதற்கான ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டார். பகுதி நேர ஆசிரியர்களை தொடர்ந்து தற்போது இடைநிலை ஆசிரியர்களோடு அமைச்சர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். ஸ்ரீராம்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி அபினேஷ்.